இப்போது செவலூர் அணி வீரர் அஸ்வத் முதல் ரைடு செல்கிறார். இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் குறிஞ்சாக்குளம், இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் குறிஞ்சாக்குளம், சக்கம்மாள்புரம். தங்களது அணியை தயார் செய்யுமாறு உங்களை இப்போதே கேட்டுக்கொள்கிறோம். இரண்டு அணி வீரர்களும் மிகவும் அமைதியாக ஆடுகளத்தில் தங்களது யுக்தியை பயன்படுத்தி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். செவலூர் அணி வீரர் ஜி ஆர் கோபால் தனது அணிக்காக முதல் புள்ளியை எடுத்து தன் வெற்றி கணக்கை தொடங்கியுள்ளார்.
Third raid, do or die.
டுவாட்டை
ஒரு வெற்றி புள்ளி.
போனஸ் பிளஸ் ஒன் இரண்டு புள்ளிகள். செவலூர் இரண்டு புள்ளிகள். அக்கி ஆர் நவநீத கிருஷ்ணபுரம் அணியின் ஆர்என்கேபுரம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது கணக்கை இரண்டாக உயர்த்தியுள்ளது. சந்திரமோகன் ஆர்என்கேபுரம் அணியின் வீரர் கோபால் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது அணிக்காக மூன்று புள்ளிகளை பெற்று ஆர்என்கேபுரம் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது. Self self out. ஆர்என்கேபுரம் நான்கு புள்ளிகள், செவலூர் இரண்டு புள்ளிகள். சூப்பர் சூப்பர். ஆ விடு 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 விடு. நம்ம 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 தான் மாப்பிள தூக்கி விடு, தூக்கி விடுங்கப்பா. எத்தனை பேர் பின்னி கிடக்க? ஆ இப்போது செவலூர் அணிக்காக ஜிஆர் நம்பர் டென். ஆ சூப்பர் பிடி. ஆர்என்கேபுரம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று ஐந்தாக தனது கணக்கை உயர்த்தியுள்ளது.
நான் அங்கே வச்சு குளிச்சுட்டு வரேன்.
செவலூர் அணிக்காக சந்திரமோகன் ஆடிக்கொண்டிருக்கிறார். இப்பொழுது நவநீத கிருஷ்ணம் அணிக்காக அக்கி அவர்கள் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார். ஆர்என்கேபுரம் ஆறு புள்ளிகளையும் செவலூர் மூன்று புள்ளிகளையும் பெற்று மேலும் ஒரு புள்ளியை பெற்று ஆர்என்கேபுரம் ஏழு, செவலூர் மூன்று.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் சக்கம்மாள்புரம், குறிஞ்சான்குளம். Third raid. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் குறிஞ்சான்குளம், சக்கம்மாள்புரம். இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு வேண்டுகிறோம்.
Do or die.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகளான குறிஞ்சாங்குளம், சக்கம்மாள்புரம் இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
Super super.
Three three points
மூன்று புள்ளிகள். Super raid.
three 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 points.
Sevalur தனது எண்ணிக்கையை ஆறாகவும் ஆரண்யபுரம் எட்டாகவும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, ஆ தூக்கி கொடுங்க, தூக்கி கொடுங்க, தூக்கி கொடுங்க. செவலூர் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை ஏழாக உயர்த்தியுள்ளது. சூப்பர் டேக்கல். இரண்டு புள்ளிகளை பெற்று ஆர் நவநீத கிருஷ்ணபுரம் பத்து புள்ளிகளை பெற்றுள்ளது. செவலூர் ஏழு புள்ளிகளுடன் ஆடிக்கொண்டிருக்கிறது. மெதுவா மெதுவா, நம்ம தான். இப்பொழுது செவலூர் அணிக்காக S P K one four three. ஆ ஆ மெதுவா மெதுவா. சூப்பர் டேக்கல் செவலூர் மேலும் இரண்டு புள்ளிகளை பெற்று தனது எண்ணிக்கையை ஒன்பதாக உயர்த்தியுள்ளது. செவலூர் அணிக்காக S P K.
Third raid.
Third raid time out. Third raid do or die.
Third raid.
சூப்பர், சரியான பிடி. ஆர்என்கேபுரம் பனிரெண்டு, Sevalur ஒன்பது புள்ளிகளுடன் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Sevalur Sevalur அணிக்காக எஸ்பிகே. ஆர்என்கேபுரம் பனிரெண்டு புள்ளிகளும் Sevalur ஒன்பது புள்ளிகளுடன் ஆடிக்கொண்டிருக்கிறது. இப்போது Sevalur அணிக்காக தேர்ட் ரைடு. வந்தா ஒன்று, கொடுத்தா ரெண்டு, ஒன்னா ரெண்டா, ஆடி பார்க்கலாம் வா. ஆ ஆ மேதா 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 விடுங்க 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 விடுங்க. ஆ சூப்பர் டேக்கல், இரண்டு புள்ளிகள். தேர்ட் ரைட் ஒன்று எடுப்பாரா இல்லை கொடுப்பாரா? அந்த போயிட்டாரு. சூப்பர். Court change. ஆ இப்பந்தான் புதுசா ஆட்டத்தை துவங்க போறாங்க ரெண்டு பேரும். பனிரெண்டுக்கு பனிரெண்டு. இரண்டு அணிகளும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்லை என்று இரண்டு அணி வீரர்களும் சமமான புள்ளியில் முதலில் எப்போ எப்படி பூஜ்ஜியத்தில் ஆரம்பித்தார்களோ அதே போன்று இப்போது பனிரெண்டில் ஆரம்பிக்க உள்ளார்கள்.
அவர் வாத்தியார் உட்காந்துருந்தாரு, அவர் போயிட்டார். சரி விட்டாரு.
இதுவரை இந்த நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு விழாவில் நாம் சூப்பர் ரைடு பார்க்கவில்லை. அதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குமா?
ஆ இரண்டு புள்ளிகள்.
Five out, one in.
Sevalur பதினான்கு புள்ளிகளும் ஆர்என்கேபுரம் பன்னிரண்டு புள்ளிகளுடன் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆ super super. One plus three. Sevalur பதினேழு புள்ளிகளும் ஆர்என்கேபுரம் two time out.
Five in, one out. Two time out over to Navaneethakrishnapuram.
Navaneetha Krishnan அணிக்காக Gopal. Super super. Raid safe ten out. Super பிடி.
Super raid,
Third raid. Third raid. Do or die.
do or die.
ஆறு பேர் இருக்காங்க சார். சூப்பராக விளையாடுறாங்க.
Bonus Sevalur, one point R N K Puram. Eight out, nine in.
இல்லை வேலை செட்டு போடுறதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
Super tackle on.
Super tackle on. Two plus two twenty one.
Spray.
R N K Puram. ஆ வேண்டாம், பார்த்துக்கலாம், சரியாயிடுச்சு. ஆர்என்கேபுரம் இருபத்தி ஒன்று, செவலூர் பதினெட்டு. மூன்று புள்ளிகள் இடைவெளியில் ஆட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. Bonus Sevalur,
அந்த தண்ணி எங்கே போச்சு? காலி ஆயிடுச்சா?
bonus R N K Puram. இருபது இருபத்தி ரெண்டு. ஆர்என்கேபுரம் இருபத்தி ரெண்டு, செவலூர் இருபது. இரண்டே இரண்டு புள்ளிகள். கோபால் ஆர்என்கேபுரம் அணிக்காக கோபால், பி கோபால். ஆ இருபத்தி மூன்று இருபது. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். ஆ மேதா மேதா மேதா.
செவலூருக்கு ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட். இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கு.
இவன் தான் நேற்று ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வாடா, ஏ இங்கே வாடா. இந்த யாரையோ நெஞ்சில் நிற்கணும்னு சொல்லிட்டு நீ தானே முடி போட்ட, நீ தானே? ஆ இல்லைடா, அந்த பண்பாடு சில பேருக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம பசங்க நம்ம பசங்களுக்கு தெரியும். இவன் தான் அது. ஆமாம்,
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கோபால் ஆர்என்கேபுரம் அணியின் வீரர் கோபால். இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்று. போனஸ் செவலூர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து. இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து. இருபத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு. கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
Last three minutes.
கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள்.
எங்கள் பையன் வந்தான்ல, இவன் தான். அது உர இதாக இருந்தது, கொஞ்சம் உர கட்டிட்டு இருக்கு. பாஞ்சு நெஞ்சு காலை வச்சு மிதிச்சுட்டு பாஞ்சு மூட்டு கட்டு அவன்
ஆர்என்கேபுரம் இருபத்தி ஆறு, செவலூர் இருபத்தி இரண்டு. கோபால். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இரண்டு அணிகளுக்கும் உள்ள புள்ளி இடைவெளி மூன்றே மூன்று.
கடைசி நிமிட ஆட்டங்கள். சூப்பர் பிடி.
நல்லா தான் விளையாண்டாங்க. எல்லாம் பக்கத்து எல்லாம் ஒரே. ஆமாம்,
இப்பொழுது ஆர்என்கேபுரம் இருபத்தி மூன்று புள்ளிகளும் Sevalur இருபத்தி மூன்று புள்ளிகளுடன் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இருபத்தி ஏழு.
இரு இருபத்தி ஏழு இரு ஆர்என்கேபுரம் இருபத்தி ஏழு, Sevalur இருபத்தி மூணு.
Last one minute. கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Third raid.
First raid தான்ப்பா. ஆடு கிடையாது. செகண்ட் செகண்டே கிடையாது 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 தம்பி. ஆடு செகண்ட் ரைடு, செகண்ட் ரைடு தான், செகண்ட் ரைடு தான் தம்பி. தேர்ட் ரைடு இல்லை, செகண்ட் ரைடு. அவன் ரிசல்ட் ஆடினாம்ல, இதுல ரிசல்ட் ஆடினாம்பா அதுல.
கடைசி கடைசி நொடி ஆட்டங்கள். ஆர்என்கேபுரம் இருபத்தெட்டு புள்ளிகளும் Sevalur இருபத்தி நான்கு புள்ளிகளும் ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆட்டம் முடிந்தது. ஆர்என்கேபுரம் இருபத்தொன்பது புள்ளிகளுடன் வெற்றி பெற்றார்கள் என்று அறிவிக்கப்படுகிறது. Sevalur இருபத்தி நான்கு புள்ளிகளுடன் வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள். அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.